வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருக்கு 1081ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த தடத்து மேலே தான் இருக்குதுங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 150 மீட்டர்லேயே இருக்குதுங்க. மொத்தம் வந்து 22 சென்ட்டுங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்க இருக்குது. நல்லா அருமையாக நடங்குது. கிழக்கு மேற்கு ரெண்டு பக்கமே ரோடு வந்துருங்க. ரெண்டு பேர் வாங்கினாங்க ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். 11 11 சென்ட்டாங்க. கிழக்கு ஒருத்தருக்கும் மேற்கு ஒருத்தருக்கும் கூட பிரிச்சுக்கலாம். ஒரு கல் தெரியுது பாருங்க, இதில் இருந்துங்க இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. அந்த கம்பி வேலி ஒட்டி அந்த கம்பி வேலியோட பார்டருங்க இது. லாஸ்ட் அந்த தென்னை மரத்துக்கு முன்னாடிங்க அங்கே ஒரு ரோடு இருக்குது. மேற்கு கிழக்கு ரெண்டு பக்கமே ரோடு இருக்குதுங்க. இது மொத்தம் 22 சென்ட்டுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, வாங்கி தான் பிரிச்சுக்கணுங்க. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா 25 அடி மண் ரோடுங்க. தார் ரோடுல இருந்து 150 மீட்டர் தான் வருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளிலேருந்து ஜஸ்ட் வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஊத்துக்குளி பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.